இப்போ பச்சை பயிர் ஊற வச்சு நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்குங்க. பயிர் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ப்ரெஷரை விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பயிர் தாளிக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெய் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பத்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சின்ன சீரகம் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு வத்த காரம் அதிகமாக சேர்த்துக்கிற வேண்டாம், கம்மியாக சேர்த்துக்கிட்டா போதுங்க. இந்த இதுக்கு இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் லைட்டாக ஒரு சிட்டிகை பெருங்காய பொடி சேர்த்துக்குங்க. பயிர் இந்த மாதிரி நீங்கள் தண்ணி நல்லா சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு நீங்கள் பயிர் எடுத்துக்கிறோன்னா இப்போ நம்ம பயிருக்கு தேவையான உப்பு சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை லெமன் ஜூஸ் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். சும்மா போட்டு கிண்டாதீங்க, அப்படி அப்படியே நம்ம திருப்பினா போதுங்க. பயிர் ரொம்ப குழஞ்சு போயிடக்கூடாது. நல்லா வெந்திருக்கு. இப்போ நான் வேக வச்சு ஒரு விசில் வச்சு நீங்கள் எடுத்தாலே போதுங்க. நல்லா ஊறின பயிருக்கு அதுக்கும் நல்லா வெந்துடும். நீங்கள் அடுப்பிச்சு விசில் வச்சா பயிர் ரொம்ப குழவாயிரும். இதுவே நமக்கு பெரியவங்க நல்லா வயசானவங்க கூட நல்லா சாப்பிட்லாங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பயிர். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது அந்த பயிர் சாப்பிட்றதுக்கு நல்ல மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் அக்கா சொன்னது. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்குங்க. அதே அளவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கேரட் சேர்த்துக்குங்க. குக்கும்பர் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்குங்க. நம்ம வெந்த பயிர் தான், அதிக நேரம் நம்ம குக் பண்ண வேண்டாம். ஜஸ்ட்டு ஒன்று கலந்து எடுத்தால் போதும்.
கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி டெய்லி தோசை, இட்லி இந்த மாதிரி டிஃபன் பொங்கல் செஞ்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி போர் அடிக்கும்போது இடையில இந்த மாதிரி நல்ல ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு எடுத்துக்கோங்க. இல்லை நமக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். நம்மளும் ஒரு டீ டயத்தில் வெறும் ஸ்நாக்ஸ் எப்பயும் செய்கிறதுக்கு இந்த மாதிரி கூட நம்ம ஒரு பச்சை பயிறு எதனாலும் வீட்டில் உள்ளதை வச்சு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கிறலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளுடைய பச்சை பயிறு ரெடி ஆயிடுச்சு. அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸ்ன்னு கூட நம்ம வச்சுக்கலாங்க. அவ்வளோ ஹெல்த்தியானது உடம்புக்கு ரொம்பவே. முடி வளர்றது, முடி கொட்டுறது, இந்த மாதிரி உடம்புல என்ன பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே இது நமக்கு ரொம்பவே உடம்புக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ நம்ம ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். மேலே நம்ம கொஞ்சமாக வெங்காயம் தூவி விட்டுக்கலாம். இது விருப்பப்பட்ட ஆப்ஷன் தான். இல்லை நம்ம இதிலே நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம், அதுவே போதுனாலும் போதுங்க. சும்மா கொஞ்சம் குட்டி சில கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இந்த மாதிரி கொடுத்தோமாக்கு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா? கொஞ்சம் க்ரன்ச்சியாக இடையில வாயில் கடி வரும்போது அதுக்காக தான் சேர்த்துக்கிறது. இல்லை நம்ம அதில் மிக்ஸ் பண்ணினதே போதும்னா போதுங்க. இந்த மாதிரி நம்ம கேரட்டு தூவி கொடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் குக்கும்பர் தூவி கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் மிளகாய், கொஞ்சம் தேங்காய் துருவி கொடுத்துக்கோங்க. வீட்டில் காரா பூந்தி இருந்தாலும் சரி, இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர்ஸ் எதுனாலும் மிக்சர் பொடி மிக்சர் இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் உடச்சிட்டு கூட இப்படி தூவி கொடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம இப்படி லைட்டாக இப்படி தூவி கொடுத்துக்கலாங்க. நல்லா இதெல்லாம் கலந்து சாப்பிடும்போது ரொம்பவே க்ரன்ச்சியாக இப்படிலாம் சுவையாக செஞ்சு கொடுத்தீங்களாக்கு பச்சை பயிறு சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.